ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து இந்த சாக்கு பை கிடையாது.
தமிழ்நாடு அரசு சம்மந்தமே இல்லை. சாக்கு பைக்கு அவங்களுக்கு ஊறுகாய் மாதிரி, அவங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ம் ம். ஆரம்பத்துலேருந்தே கிடையாது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சீலே இருக்காது எந்த சாக்குலேயுமே. அப்புறம் அங்கேருந்து ஏற்றுற லேபர் சார்ஜ் இருக்குது. அப்புறம் அதோட தூரம் தொலைவுகளை பொறுத்து அதோட ரேட் அமையும் யாருக்குமே. அப்புறம் அதில் ஒவ்வொரு இடத்துல ஸ்டோரில் நல்லா இருந்தால் எப்படி சொல்லுவாங்க, சாக்கு குவாலிட்டி நல்லா இருந்தால் தப்பிச்சுக்கும், இல்லைன்னா கஷ்டம். அந்த மாதிரி இருக்கும்.
நீங்கள் எப்படி சார் இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் எப்படி இந்த சாக்கு வியாபாரத்தை ஆரம்பிச்சீங்க? அதை பற்றி.
நான் எங்கள் அப்பா இதில் இருந்தாருங்க. அப்போ நாங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
ம். எத்தனை ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு?
நான் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கும்.
முப்பத்தஞ்சு வருஷமாக.
ஆ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமாக நான் இதில் இருக்கேன்.
இந்த ம்
அப்போ பலதரப்பட்ட ரகங்கள் இருந்து இப்போது பத்து பதினஞ்சு வருஷமாக ஒன்லி ஃபிஃப்டி கேஜ் மட்டும்தான்.
ம்.
டென் இயர்ஸாக ஆரம்பத்துலேருந்து ஃபிஃப்டி கேஜ் மட்டும்தான் இருக்குது.
விவசாயத்துக்கு வந்து பேக் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து இந்த சாக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
அது வேறு என்னத்துக்கெலாம் பயன்படுது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதில் வச்சா எந்த பொருளும் கெடாது.
ம்.
நீங்கள் மற்ற எந்த பொருளுமே வந்து சாக்கு பையில் வச்சுட்டிங்கன்னா கெடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நைன்ட்டி பர்சன்ட் கெடாது. ஆனால் என்ன, பிளாஸ்டிக் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபானால எல்லாம் அதை விரும்பிக்கிறாங்க. யார் வந்தாலும் ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு சாக்கு அப்படின்னு போயிடுவாங்க. அதே சாக்கு பை வந்து தேர்ட்டி ருபீஸ், பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபாய் தாண்டினா தான் ஒரு மீடியமான பொருள் கிடைக்கும்.
அதாவது ஒரு சாக்கு பை வந்து முப்பது ரூபா வரும் இல்லைங்களா?
இருபத்தஞ்சி ரூபா மினிமம்.
இருபத்தஞ்சி ரூபா.
ஐம்பது பைசா நாலு நாள் தாங்க இது பிஸ்னஸ். இது பெரிய இன்கம் கிடையாது.
ம் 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 ம்
சாக்கு பை பொறுத்தளவுக்கு பெரிய இன்கம் கிடையாது.
ம்
அதனால் வந்து அப்படியே தான் இருக்கும். என்னமோ சொன்ன மாதிரி வளர்கிற குழந்தைங்க வளர்ந்துட்டே இருக்கிற மாதிரி தான். அதிலே இருக்கிறவங்களுக்கு தான் அதோட ஃபினிஷிங் தெரியும். இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல கம்மியாக கிடைக்கிற மாதிரி தெரியும். அதுக்குண்டான அதில் ஒர்த்து இருக்கும். அது வேஸ்டேஜ் நிறையா இருக்கும்.
ம்.
அப்புறம் ஐம்பது கேஜியில் வெளி மாநிலத்தை வெளிப்பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரேடும் குப்பையும் இருக்கும். அதில் மக்காச்சோளம்பாங்க, அதை பிடிப்பாங்க. அதையும் அதுக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே சாக்கு வாங்க மாட்டாங்க மக்காச்சோளம் பிடிக்கிறதுல. ஏன்னா கடைசி குவாலிட்டியை வாங்கி அப்படியே கம்பெனிகளுக்கு விற்றுடுவாங்க. அது ஒரு குவாலிட்டி.
இப்போ இது சா சணல் பையில் தானே இந்த சாக்கு வந்து உற்பத்தி பண்ணுறாங்க.
ம் ம் இது வந்து கல்கத்தாவில் தான் விலை.
இது எங்கே விளையுதுங்க? அதை பற்றி. கல்கத்தா தான்.
கல்கத்தாவும் கல்கத்தா தான் மெயின் பாயிண்ட்டு. அப்புறம் மற்றது வந்து ஆந்திராவில் விளையும், ஒடிசா, இங்கெல்லாம் இருக்குது.
ம். ம். இப்போ அங்கேருந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு ஆ.
ஆஹா, டிச்சிங்கெல்லாம் கிடையாது. இது கவர்மெண்ட் டிச்சிங் பூரா அவன் ஆர்டர் கொடுத்துருவான். பல லட்சம் கோடி போய் ஆர்டர் கொடுத்து வாங்குவாங்க.
கவர்மெண்ட்லேருந்து. சரிங்க. ம் ம்.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சீல் இருக்குது. இது பூரா தெலுங்கானா கவர்மெண்ட் சீல் தான் இருக்கும் நைன்டி பர்சன்ட்.
ம் ம் ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டெல்லாம் சாக்கு சப்ளை கிடையாது.
கிடையாது. அவங்ககிட்டருந்து.
அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மானிய அரிசி கொடுக்குறாங்கல்ல, அந்த மானிய அரிசி சாக்கு நம்மளுக்கு மறுபடியும் டெண்டர் விடுவாங்க.
ம் ம்.
சப்போஸ் அவங்களுக்கு தேவைன்னா மறுபடியும் அந்த சாக்கு ரீ ரீஒர்க்கிங் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை போன சாக்கு கிடைக்கலைன்னா அவங்க பிளாஸ்டிக் பேக் வாங்கி விவசாயிகளை நல்லா பிடிச்சி வச்சுருவாங்க.
ம் ம்.
அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா மழைகளை வந்தாலும் சில விவசாயிகளுக்கு அது நிலையாது. அது ஒரு பெனிஃபிட். முதல்ல சாக்கு இல்லைன்னா அது இயங்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது அந்த ஏரியா பூராமே திருவாரூர்லாம் பார்த்தீங்கன்னா பூரா பிளாஸ்டிக்கில் போயிடுச்சு. அங்கெல்லாம் பிஸ்னஸே கிடையாது. இப்போ சாக்கு பிஸ்னஸே இல்லை.
ம் ம்.
சிவில் சப்ளை சில நேரம் சாக்கு இல்லைன்னா விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு நீங்களே பிடிச்சிட்டு கொண்டு வந்துடுங்க, அதுக்கு உண்டான ஏதாவது ஃப்ரீயாக தந்துறேன்றாங்க. அந்த எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுற சாக்கு தான் வந்து இவங்க ரீ ரீஒர்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா எடுத்துக்குவாங்க.
ம். இப்போ ரேஷன் கடைக்கு வர்றது எல்லாமே அந்த சர்க்கரை, பருப்பு இது எல்லாம்.
எல்லாமே வந்து சீல்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாக்கு இல்லை எல்லாமே தெலுங்கானா தான் இருக்கும்.
ம். ம் ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதில் வேலையே இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி சாக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் பூராமே கவர்மெண்ட் சாக்கு. தெலுங்கானாலேருந்து அரிசி வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அவன் லெவி கொடுத்து அங்கே வாங்குறான்.
ம்.
அந்த லெவியோட சாக்குலேயே நம்மளால் இதை வாங்கி இது ஏதாவது தேவைன்னா இது நல்லா இருக்குங்களா, இந்த பேக் அவனுக்கு மறுபடியும் தேவைன்னா அவன் ரீ ரீஒர்க்குக்கு எடுத்துருவான்.
ம்.
சிவில் சப்ளைக்காரன் எஃப்சிக்காரன் வந்து சில நேரம் அவங்ககிட்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் ம். ம் ம் ம். ம். இதை நம்ம
யார்கிட்ட ஸ்டோரில் வந்து ஒரு ரேட்டு கொடுத்து கிரேடிங் சம்பளம் கொடுத்து அதுக்குண்டான ரேட்டை கொடுத்து இப்போ இருபத்தி நாலு ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் கிடைக்குது கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு ரூபா சேர்த்தி கொடுத்து கிரேடிங் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இது தமிழ்நாடு அரசு எடுத்து பண்ணாங்கன்னா விவசாயிகளுக்கு பண்ண முடியாது.
பண்ண முடியாது, அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அதான் சொல்ல, இவன் அவங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது என்னன்னே தெரியாது, சாக்பை டிபார்ட்மெண்ட்டே தெரியாது.
ம். ம்.
அவங்களுக்கு ரீஒர்க் இதுலேருந்து எடுத்தால் என்ன இன்கம் கிடைக்கும் அப்படி தான் போவாங்க.
ம் ம். இப்போ நீங்கள் டெண்டர் மாதிரி எடுத்து அதை வந்து என்ன பண் ஸ்டிச்சிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி எங்கே கொடுக்குறீங்க?
மறுபடியும் டீ ஸ்டிச்சிங் பண்ணுவோம், அவ்வளோ. ஆ, எங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாமே இருக்குது. நாங்கள் அது கேரட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
எதுங்க?
கேரட்டு, பீட்ரூட்டு, ஆ அதுக்கு வந்து மேலே விவசாயிகள் இருப்பாங்க, இப்போ நம்மகிட்ட வாங்குகிற வியாபாரிகள் இருப்பாங்க.
கேரட்டு இங்கேருந்து கேரட் பேக் பண்ணி. ம் ம்.
அந்த மாதிரி அங்கே கொண்டே சேல்ஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க.
ம்.
எல்லாமே நம்மளே அங்கே போய் இருக்க முடியாது.
ம் ம்.
அதனால் அவங்களுக்கு போயிடும்.
இப்போ சாக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ, அது எங்களுக்கு மெயின்டைன் ஆர்டர் இருக்கும்.
ம்.
நம்ம கம்பெனியில் பெரும்பாலும் வாய்ப்பு குறைவு.
ம்.
ஏன்னா நாங்கள் ஒரு லிமிட்டட் ஆர்டர்லாம் செய்வோம்.
சரிங்க. சாக்கு தைக்கிறதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்கு இல்லைங்களா?
சாக்கு அது வந்து மி பஞ்சு தான், அந்த மாதிரி செடி தான்.
ம்.
நம்ம நெல் எப்படி விளையுது, அது யூடியூப்பில் போட்டிங்கனால ஒரு எட்டு ஜெட் வரும்.
ம் ம்.
அதை எடுத்து ப்ராசஸிங் பண்ணி அவங்க அங்கேருந்து சப்ளை பண்ணணும். இது குறைஞ்சபட்சம் இந்த பேக்கோட ரேட் ஒரிஜினல் ரேட் அறுபது ரூபா வரும், ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபது ரூபா வரும் ஒரு பேக்கோட ரேட்.
ம். ம். ம் ம்.
அவங்க வாங்கி அந்த கவர்மெண்ட்டில் அரிசி பிடிப்பாங்க. தெலுங்கானா, ஆந்திரா அரிசி பிடிக்கிறாங்க.
ம். ம்.
அதிகபட்சமாக நம்மளுக்கு ஜெயலலிதா பீரியடில் வந்து ஒடிசாலேருந்து வந்தது அரிசி, அது மட்டும்தான் அதிகபட்சமாக அந்த மாதிரி இருக்குது.
ம். ம். இல்ல, இப்ப நீங்க வாங்கி அத தெச்சு தானே இது பண்றீங்க. அத கேட்குறேன் நான்.
ஆமாம் ஆமாம், நம்ம இதுதான் பண்ண முடியும். வேறு அது ஒரு மிஷின், அந்த மாதிரி மிஷின் தான், டெய்லரிங் மிஷின் மாதிரி அது இல்லை, அதுக்குன்னே மிஷின் தனியாக இருக்குது.
அதுக்கு தனியா மிஷின் இருக்கு இல்லைங்க? ஆ டெய்லரிங் மிஷின் மாரி சாக்கு தைக்கிறதுக்குன்னு தனியா ம்.
அது எல்லாமே தனி பர்ஃபெக்ட்.
அது எல்லாம் இங்கே கிடைக்காது இல்ல, நாட்ல தான் கிடைக்கும்.
எங்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்கும், இங்கே கிடைக்கும், செகண்ட்ஸாக கிடைக்கும்.
ம், ம். ம், ம், ம்.
அது ஒரு இப்போல்லாம் அது என்னமோ சொன்ன மாதிரி டெய்லரிங் ஆகிடுச்சு, லோக்கல் லேடிஸ் டெய்லர் மாதிரி ஆகிப்போச்சு நிறையா பிஸ்னஸ்.
ம்.
ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் அந்த மாதிரி இல்லை.
ம், ம். இல்ல.
இப்போ வந்து எல்லாமே இருக்குது, எல்லா தொழில்நுட்பம் இருக்குது. அதே மாதிரி ரேட்டு வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்தியா பூராவும் சாக்கு பை ரேட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இருபத்தி நாலு ரூபா இருபத்தி நாலு ரூபாய்க்கு எல்லா பக்கமும் அதிகபட்சமாக இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் கிடைக்கும். ஏன்னா அது அவங்க வந்து இப்போ சேல்ஸு பூராமே இவங்க தான் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு நிர்வாகம் தனியாக வச்சுருக்குறாங்க, அவங்க தான் சப்ளை.
ம். இந்த சாக்கு தொழில் வந்து எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா? இத இதுக்கு இதுக்கு மாற்று வந்து எதுவுமே கிடையாது இல்லைங்களா?
சாக்கு தொழில்னா இப்போ நம்ம மாற்று கிடையாது. இதில் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் தேய்மானம்.
கிடையாது. ம்.
இதுக்கு முன்னெல்லாம் நல்லா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது.
ம். ம்.
இப்போவுமே சில இதெல்லாம் வந்து இது இன்னும் ஒரு பிடிப்படுமா படாதாங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கிற பிஸ்னஸ் இப்போ.
ம். ஆனா இது நல்ல விஷயம் தான். இது இயற்கையான பொருள்லேருந்து கிடைக்கிறதால.
இயற்கையான பொருளை பல வருஷமாக தயார். இது கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்ன இருந்தே இருக்குது.
ம்.
கல்கத்தாவில் மட்டும்தான் அது தயாரிக்கும்.
ஒரு சாக்கு எத்தன வருஷங்களுக்கு தாங்குங்க?
அப்படி கணக்கு வைக்க முடியாது.
அ பண்ண முடியாது. நம்ம யூஸ் பண்றத பொறுத்து யூஸ் பண்றத பொறுத்து.
இது அது கெஸ்ஸிங் எல்லாம் போதும். தண்ணி பட்டால் அது கூடிய சீக்கிரம் அதோட பேலன்ஸ் குறைஞ்சிரும்.
சீக்கிரமா போயிரும். ம். ம், ம்.
மூணு நாள் ரெண்டு நாளைக்கு மூணு நாள் ஆச்சுன்னா அந்த சாக்கு வந்து இதாயிரும், தண்ணி பட்டு. அப்புறம் எலி கடிச்சாலும் வேஸ்டேஜ் ஆயிரும்.
ம், ம்.
மற்றபடி இந்த சாக்கு வந்து வேஸ்ட்டாக இருக்க இது கிடையாது.
அது பாட்டுக்கு இருக்கும். ம், ம்.
என்ன பொருள்கள்லாம் வச்சா வருஷம் மாத கணக்கில் வைப்பாங்க. ஆறு மாதம் எல்லாம் பொருளெல்லாம் பேக்கிங் பண்ணி சிவில் சப்ளை கூட இல்லை பாருங்கள், ஸ்டாக் வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
எந்த ரிமார்க்கும் வராது.
ம்.
பூச்சி பிடிக்காமல் இருக்கிறத சைடில் மருந்து அடிப்பாங்க.
ம்.
மற்றபடியெல்லாம் அவங்களுக்கு ஸ்டாக்கில் வந்து நஷ்டம் கிடையாது.
இப்போ கோல்டு ஸ்டோரேஜ்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்கல்ல, அது அப்படியே மூட்டையோட வச்சுருவாங்களா?
ஆமாம், கோல்டு ஸ்டோரேஜில் அப்படியே வச்சுருவாங்க, மூட்டையோடு அடுக்கி வச்சுருவாங்க.
இல்ல சரி.
அது எடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சாக்கு வந்து இப்படி அடியில் இருக்கிற பூரா இத்து போயிடும்.
ம், ம், ம்.
ஏ டு ஜெட் அந்த கோல்டிங்கில் எல்லாம் தண்ணி படக்கூடாதுல்ல, அங்கே பூரா ஏர் கம்ப்ரஸர் தானே இயங்கும்.
ம். ம்.
அதுக்கு கொஞ்ச நாள் கழித்து அது வெளியே எடுத்து மறுபடியும் ரீபேக்கிங் பண்ணி தான் போடுவாங்க, கிரேடிங் பண்ணி தான் அனுப்புவாங்க.
ம். நெல்லுக்கெல்லாம் அந்த அரி இந்த சாக்கு தான் பெஸ்ட்டு இல்லைங்க?
நெல்லுக்கெல்லாம் முதல்ல வந்து நூறு கிலோ பேக் வந்துருந்துச்சு. நூறு கிலோ பேக் நிறுத்திட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை ஒரு சில விவசாயி யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாம் இன்றைக்கி ஐம்பது கிலோலே போய் ஐம்பது கிலோலே அவங்க என்ன போய் எடை போட்டால் கிலோ இத்தனை கிலோ தள்ளுபடின்னு சொல்லுவாங்க.
ம்.
மூட்டைக்கு ஒரு கிலோ தள்ளுபடியா, அது பிளாஸ்டிக் பையில் போனாலும் ஒரு கிலோ தான் சாக்கு தள்ளுவான், சாக்கு பையில் போனாலும் ஒரு கிலோ தான் சிவில் சப்ளை தள்ளுவாங்க.
ம். ம்.
அது அப்படியே போயிடும். யாருமே அதை விவசாயம் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டான்.
ம்.
வாங்குற கவர்மெண்ட்டு அது ரிஸ்க் எடுத்துக்காது. அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது கவர்மெண்ட்டுக்கு.
ம். ம், ம்.
அவன் இப்போது அந்த மூட்டை ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ நெல் வருதுன்னா ஒரு கிலோ தள்ளி தானே வாங்குறாங்க.
ம், ம்.
அதனால் அந்த லாஸ் கிடையாது. அதே மாதிரி அந்த பைகளை வந்து அவங்க தான் கொண்டு வரணும்.
கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சாக்கு தராது. யாருக்கு? விவசாயிகளுக்கு தரமாட்டோம்.
தரமாட்டாங்க. ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தளவுக்கு
அப்போ விவசாயிகள்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு இருக்காங்க சாக்கு?
விவசாயிங்கன்னா எங்கேயும் விவசாயி வாங்குறாங்க. அவங்க எங்கே அங்கங்கே
இப்போ நெல் விவசாயிங்கள்லாம் நம்ம நெல் அறுவடை பண்ணி கொண்டு போகிறாங்க.
அது வந்து கோழி தீவன பேக்குன்னு சொல்லி எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு கிடைக்கும்.
அ அதில் போட்டுக்கிறாங்க.
அதில் பிடிச்சி அப்படியே பேக்கிங் ஆகி அவ்வளோதான்.
ஆ. ம்.
அதே கோழி தீவன பேக்கு தண்ணி பட்டுச்சுன்னா வேஸ்ட்டு. அது நெல் பிடிச்சி அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அதோட அதோட வேல்யூ.
சரிங்கண்ணா. சாக்கு மூட்டையை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
செல்வராஜ், சாக்கடையில் சாக்கு தைக்கிற தொழிலாளி. நாங்கள் சாக்கு டேமேஜுகளை தைச்சி நல்லா பண்ணி கொடுப்போங்க.
ம்.
னாக்கா முதல்ல பிரிக்கணும், ரெண்டாவது கட் பண்ணணும், மறுபடியும் மிஷினுக்கு போகும். மிஷினில் டிச் ஆகி வந்துச்சுனாக்கா மறுபடியும் நாங்கள் அதைய செக்கிங் பண்ணுவோம். செக்கிங்கில் டேமேஜ் வந்துச்சுனாக்கா நாங்கள் டிச் பண்ணி அப்புறம் சேல்ஸுக்கு வைப்போம். எண்பது கிலோ போடலாங்க, எண்பது கிலோ போடலாம்.
எண்பது கிலோ வெயிட்டு தாங்கும்.
ம் எண்பது தொண்ணூறும் போடலாங்க. ரெண்டு மூணு ரகமாக இருக்குது சாக்கை பொறுத்து. சில சாக்குகள் வந்துட்டு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ பிடிப்பாங்க. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ம்
என்னென்ன பொருள்லாம் இங்கே சாக்கு பயன்படுத்துகிறாங்க நம்ம மண்டியில்?
சாக்கு பொருள் வந்துக்கிட்டு தற்காரிகளுக்கு கோஸ், கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி எல்லாத்துக்குமே பயன்படும். அது போக வேறு தானியங்களுக்கு வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம். சோளம் இதுக்கெல்லாம் பயன்படுங்க. அவங்க எது கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
தற்காரினா என்னது அப்படின்னு?
தற்காரி வெஜிடபிள்ஸ், கோஸ், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சம்மந்தப்பட்டது தானுங்க தற்காரி.
இது எல்லாம் சேர்ந்தது தற்காரி, தற்காரின்னு சொல்லுவாங்க. சார் வாங்க.